பச்சை குத்தினால் வாழ்நாள் முழுக்க மருந்தெடுக்க வேண்டி வரும். இதனால் இரத்த தானம் செய்ய முடியாது என்று உலக தன்னார்வ இரத்த கொடையாளர் தினத்தினை முன்னிட்டு இரத்த தான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அறிவுரை வழங்கப்பட்டது. கூடலூர் தோட்ட தொழிலாளர் தொழிற்பயிற்சி மையத்தில் உலக தன்னார்வ இரத்த கொடையாளர் தினத்தினை முன்னிட்டு கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், ஆல் the children, Gudalur மருத்துவமனை இரத்த வங்கி ஆகியன சார்பில் இரத்த தான நிகழ்ச்சி நடைபெற்றது. தோட்ட தொழிலாளர் தொழிற்பயிற்சி மைய முதல்வர் ஷாஜி ஜோர்ஜ் தலைமை தாங்கினார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், இரத்த வங்கி செவிலியர் ஷீலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் ரஞ்சித் பேசும்பொழுது, ரத்த தானம் என்பது தானாக முன்வந்து ரத்தம் கொடுப்பதாகும். விபத்து ஏற்படும் பொழுது, அவசர தேவை மற்றும் பிரசவ காலங்களில் பெரிய அளவிலான அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளும் பொழுது ரத்தம் இழப்பு ஏற்படும் பொழுது இரத்த இழப்பை சரி செய்ய ரத்தம் தேவைப்படுகிறது. இன்று பல்வகை தொழில்நுட்பங்கள் அதிகரித்து இருந்தாலும் இரத்த தேவைக்கு மாற்றுப் பொருள் கண்டறிய முடியவில்லை. அதனால் உடலில் ஏற்படும் இரத்த இழப்பிற்கு இன்னொருவர் தானமளிக்கும் ரத்தம்தான் பயன்படுகிறது. இளைஞர்கள் பலரும் அழகுக்கு பச்சை குத்திக் கொள்கின்றனர். அதன் மூலம் தொற்று நோய் ஏற்பட்டால் வாழ்நாள் முழுக்க மருந்தெடுத்துக் கொள்ளும் சூழல் ஏற்படும். எனவே பச்சை குத்திக் கொண்டால் இரத்த தானம் செய்ய இயலாது என்றார். இரத்த வங்கியின் செவிலியர் மஞ்சுளா பேசும்பொழுது, இரத்த தானம் செய்ய 18 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். இரத்த தானம் செய்பவர்கள் வரும்பொழுது அவர்கள் வயது, முகவரி, இரத்த வகை, எடுத்துக்கொள்ளும் மருத்துவம் குறித்த தகவல்கள் கேட்டு உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ரத்தம் எடுத்துக் கொள்ளப்படும் பெரிய அளவிலான அறுவை சிகிச்சை எடுத்தவர்கள் ஒரு வருடம் வரையிலும், தடுப்பூசி போட்டவர்கள் 6 மாதம் வரையிலும், மது அருந்தியவர்கள் 48 மணி நேரமும் இரத்த தானம் செய்ய முடியாது. எடுக்கக்கூடிய ரத்தம் உரிய பரிசோதனை மேற்கொண்டு தேவைப்படும் நோயாளிக்கு மருத்துவ பரிந்துரைப்படி ஏற்றப்படும் என்றார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் சிறப்புரையாற்றினார். இறுதியில் இரத்த தான உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சியில் பயிற்சி மைய மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஆசிரியர் அம்மினி நன்றி கூறினார்.